வணக்கம். 150 ஆண்டுகள் பழமையான உலகின் மிக பழமையான ஒரு துறையாகும் இந்தியாவின் வானிலை ஆய்வுத்துறை. அதன் 150ஆம் ஆண்டு விழாவை கொண்டாடும் வேளையில் அகண்ட பாரதம், அதாவது பிரிவினைக்கு முன்பு இந்தியாவின் பாகமாக இருந்த நாடுகள் அனைத்திற்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இன்றைய ஆப்கானிஸ்தான், மியான்மர், நேபாள், பூட்டான், பாகிஸ்தான், இலங்கை போன்ற நாடுகளுக்கும் மத்திய கிழக்கில் இருந்து சில நாடுகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அந்த அழைப்பை பரம எதிரியாக செயல்பட்டு வரும் பாகிஸ்தானே ஏற்றுக்கொண்டு பங்கேற்பதாக தெரிவித்துள்ளது. அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள மற்ற நாடுகளும் பங்கேற்பதற்கான வாய்ப்புள்ளது. ஆனால் வங்கதேசம் என்ற ஒரு நாடு மட்டும் பங்கேற்க வாய்ப்பில்லை என்று அறிய முடிகிறது. இந்தியாவுடன் மிகச்சிறந்த நட்புள்ளது எங்களுக்கு. ஆனால் இன்றைய சூழலில் இதுபோன்ற கொண்டாட்டங்களில் கலந்து கொள்வதற்காக செலவிடுவதற்கு பணமில்லை என்று கூறியுள்ளார்கள் வங்கதேசத்தின் வானிலை ஆய்வுத்துறை அதிகாரிகள். முட்டாள்தனம் என்றால் அவனையும் விட ஒரு முட்டாள் கூட நம்ப மாட்டான் என்ற விதத்தில் ஒரு மிகவும் சிறுபிள்ளைத்தனமான காரணமாகும் இது. காரணம், வங்கதேசத்தில் இருந்து இந்தியாவிற்கு வருவதற்கு பணமில்லை என்று ஒரு நாடு சொல்கிறதென்றால் அது வேடிக்கையான ஒரு செய்திதான். காரணம், வங்கதேசத்தில் இருந்து இந்தியா வருவதற்கு பல கோடி பணம் செலவாகாது என்பது தெரிந்த விஷயம்தான். உண்மையில் சில லட்சங்கள் கூட தேவையில்லை. அப்படியிருக்க வங்கதேசம் இந்த கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ளாமல் தவிர்க்க காரணம் என்னவாக இருக்கும்? இப்போதைய வங்கதேச நிர்வாகம் இந்தியா மீது மிகுந்த அதிருப்தியில் உள்ளது என்பதுதான் உண்மை நிலவரமாகும். காரணம், வங்கதேசத்தில் ஏற்பட்டுள்ள ஆட்சி மாற்றத்தை இந்தியா இதுவரை அங்கீகரிக்கவில்லை. அதனால் இந்தியா ஷேக் ஹசீனாவிற்கு ஆதரவான நிலைப்பாட்டில் உள்ளதென்று கருதுகிறது யூனுஸ் நிர்வாகம். mohd yunus தலைமையில் ஒரு இடைக்கால அரசு அமைந்திருந்தாலும் அதை ஒரு இந்திய விரோத அரசாக கருதுகிறது இந்தியா. அதனால் யூனுஸை விரட்டியடிப்பதற்கான நகர்வுகளை இந்தியா மேற்கொள்கிறது என்று நினைக்கிறது வங்கதேச அரசு. mohd yunus எந்த நிமிடத்திலும் அமெரிக்காவிற்கோ அல்லது ஏதேனும் ஐரோப்பிய நாட்டிற்கோ தப்பி ஓடுவதற்கான வாய்ப்புள்ளதாக தற்போதைய நிலவரங்களின் அடிப்படையில் புரிந்து கொள்ளலாம். ஜனவரி 20 ஆகும்போது ஒருவேளை தாக்குப்பிடிக்க முடியாமல் அவர் நாட்டை விட்டு ஓடுவார் என்றும் அவரும் ஒருவேளை சிகிச்சைக்காக என்று காரணம் சொல்வார் என்றும் கூறப்படுகிறது. என்னவானாலும் வங்கதேசத்தில் பெரிய பிரச்சனைகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. தற்போதைய நிலையில் இந்தியா வங்கதேச உறவில் பெருமளவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது தெரிந்த விஷயம்தான். பாகிஸ்தானே கூட ஏற்றுக்கொண்ட அழைப்பை வங்கதேசத்தால் ஏற்க முடியவில்லை எனும்போது அதை புரிந்து கொள்ள முடியும். ஆனால் வங்கதேசம் அதை வெளிப்படையாக ஒப்புக்கொள்ளவில்லை. இந்தியாவுடன் நல்லுறவு நிலவுகிறது என்று அவர்கள் சொன்னாலும் முகமது யூனுசுக்கு இந்தியா மீது மிகுந்த வெறுப்புள்ளது என்பதில் சந்தேகமில்லை. காரணம், அவரால் அந்த நாற்காலியில் அதிக நாட்கள் நீடிக்க முடியாது என்பது அவருக்கு நன்றாக தெரியும். அவரது நோக்கங்களை அங்கு ஒருபோதும் நிறைவேற்ற முடியாது என்பதும் அவருக்கு தெரியும். வங்கதேச அரசாங்கத்தில் இப்போதுள்ளவர்களில் பெரும்பாலானவர்கள் இந்திய விரோதிகளாகவே இருக்கிறார்கள். யூனுஸ் அரசு அதிக நாட்கள் நீடிக்க வாய்ப்பில்லை, எந்த நேரத்திலும் ஓட வேண்டிய நிலை ஏற்படும் என்பது அவர்கள் அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். அதனால் இந்தியாவிற்கு எதிராக அவர்களால் செய்ய முடிந்ததை செய்து பார்க்கிறார்கள். இதுபோல் விலகி நிற்பதை தவிர இந்தியாவை அவர்களால் என்ன செய்ய முடியும்? யாரோ சொல்லிக் கொடுத்ததை கேட்டு எல்லையில் போதைப் பொருட்களை கடத்த முயற்சிப்பது, வங்கதேசத்திற்குள் தீவிரவாதிகளுக்கு ஆதரவளித்து சிறுபான்மை மக்களை துன்புறுத்துவது போன்றவைதான் அதிகபட்சமாக வங்கதேசத்தால் செய்ய முடிந்தவையாகும். எப்போது வேண்டுமானாலும் யூனுஸ் வெளியேறுவார் என்பது அவருக்கே தெரியும். அதற்குள் இந்தியா வங்கதேச உறவை இந்தியா பாகிஸ்தான் உறவை விட ஒருபோதும் சரியாகாத விதத்தில் மோசமாக்க வேண்டும் என்பது அவரது எண்ணமாக உள்ளது. வங்கதேச மக்கள் எந்த அளவு இந்தியா மீது வெறுப்படைகிறார்களோ அவ்வளவு நல்லதென்று கருதுகிறார் நோபால் யூனுஸ். அவ்வாறு அவர்கள் வெறுப்படைவதற்கான அனைத்து வேலைகளையும் அவரும் அவரது சகாக்களும் செய்து வருகிறார்கள் இப்போது. அதன் ஒரு பாகமாகத்தான் இப்போது இந்த கொண்டாட்டத்தில் பங்கேற்காமல் விலகியிருக்க முடிவு செய்துள்ளதும் கூட. அதாவது இந்தியா வங்கதேசம் இடையே இனி எந்த நட்பும் தேவையில்லை என்பதாக உள்ளது அவர்களின் நிலைப்பாடு. அதை வெளிப்படையாக சொல்லவில்லை, அவ்வளவுதான். எனவே mohd yunus விரைவில் வங்கதேசத்தை விட்டு ஓடுவார் என்பது தெளிவாக தெரிகிறது. யூனுஸ் விரைவில் நாடு விட்டு செல்வார் என்று தற்போது சில செய்திகள் உள்ளன. விரைவில் எனும்போது இன்றோ நாளையோ என்று சொல்லவில்லை. ஆனால் அமெரிக்க அதிபர் நாற்காலியில் ட்ரம்ப் அமர்வதை தொடர்ந்து வங்கதேசத்திற்கான அமெரிக்காவின் ஆதரவு வெகுவாக குறையும். வங்கதேசத்திற்குள்ளேயே கூட இராணுவமும் குடியரசுத் தலைவரும் இப்போதும் யூனுஸ் அரசுக்கு முழுமையாக ஆதரவளிக்கவில்லை. அதனால் BNP தலைவர் காலிதா ஷியா வெளியேறியது போல் முகமது யூனுஸும் வெளியேறிவிட்டார் என்ற செய்தி விரைவில் வெளியாக வாய்ப்புள்ளது.